சலாம் அலைக்கும் பீப்புள்ஸ். ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன். அட்வைஸாக இருந்தாலும் எடுத்துங்க, இல்லை தத்துவமாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துங்க. நைட்டில் வரும் கனவு, உண்ணுங்க எல்லாரும் ஆரோக்கியமான உணவு. எல்லார் வீட்லேயும் இருக்கும் கதவு, இல்லாத பட்டவங்களுக்கு உதவு. எப்போ பார்த்தாலும் எடுத்துங்க கிடப்பேன் செல்ஃபி, நீங்கள் தான் என்னோட குல்ஃபி. வீடு கட்ட தேவை கல், அழகாக இருக்கும் என்னோட பல்லு. டேய் சந்தோஷா, என்னடா இவ்வளோ டேலண்ட் வச்சுன்னுக்கிற, இப்படிலாம் பேசுகிற, என்னடா இவ்வளோ நாளாக ஏன் இந்த மாதிரிலாம் பேசல? இந்த மாதிரிலாம் பாட்டு பண்ண, டான்ஸ் ஆடின, என்னென்னமோ பண்ணல, இதெல்லாம் பேசினா என்னடா லைக் பண்ண மாட்டாங்களா? சூப்பராக பேசுகிற நாயா இது மாதிரி பேசுகிற. அதுக்கப்புறம் கதவு, உதவு, கல், பல்லு, செல்லப்பையா செல்லப்பையா செல்லப்பையா. ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். குடும்பங்களை கலைக்கும் பெண்கள், குடும்பத்தை வாழ வைக்கும் ஆண்கள். தப்பாக நினச்சிக்க போகிறீங்க, பெண்களும் வாழ வைப்பாங்க, வேலைக்கெல்லாம் போகிறாங்க. நாங்கள் தப்பாக சொல்ல, சும்மா ஒரு பயோடேட்டாக்காக சொன்னேன் நான். போயிட்டு வரேன். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். keerai keerai இருக்குது, சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை. எனக்கு ரொம்ப பிடிச்சது வல்லாரா ஓழிக்கீரை.
有人。
வரேன்.